இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த திருவருகை காலத்தின் முதல் நாளிலிருந்து மெஸ்ஸியாவின் வருகைக்காக காத்திருந்த இஸ்ராயேல் மக்களுடைய செயல்பாடுகளையும் இறைவாக்கினர்கள் அவர்களுக்கு கூறிய வார்த்தைகளையும் நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். இன்றும் சிறப்பாக மெஸ்ஸியாவின் காலம் எப்படி இருக்கும், யார் அவரை அணுக முடியும், யாரை அவர் நேசிக்கின்றார், அவருடைய ஆட்சிக்குள் யார் வரக்கூடும் என்பதையெல்லாம் இன்று நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. எனவே நாமும் அந்த மெஸ்ஸியாவின் ஆட்சிக்குள், ஆண்டவருடைய இல்லத்திற்குள் செல்வதற்கு தயாராவோம், தயாரிப்போம். மெஸ்ஸியா மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். மெஸ்ஸியா மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். இந்த மெஸ்ஸியா யார்? கடவுள் வாக்களித்த வார்த்தையானவர். ஆதாம் ஏவாள் பாவம் செய்த பிறகு அவர்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றிய கடவுள் அவர்களை அழிந்து போக, ஒழிந்து போக விடவில்லை. மாறாக மீண்டும் தன்னோடு இணைத்து கொள்வதை அறிவித்தார். உங்களுக்கு மீட்பரை மெஸ்ஸியாவை அனுப்புவேன் என்று. அந்த மெஸ்ஸியா யார்? சீடர்களை பார்த்து இயேசு கேட்கின்றார், என்னை மக்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று. பல்வாறு பதில் சொல்லப்படுகின்றது. இயேசு மீண்டும் கேட்க, நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள் என்று. பேதுரு சொல், நீர் மெஸ்ஸியா.
நீர் மெசியா, கடவுளால் அனுப்பப்பட்டவர், ஆசீர் பெற்றவர் நீர். யாரு? இந்த ஆரோக்கிய தாய் ஈன்றெடுத்த அந்த மகன், இறை வார்த்தையானவர், அவர்தான் மெசியா, அவர்தான் மெசியா. அந்த மெசியாவை யார் ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்கள் அவருடைய ஆட்சிக்குள் நுழைய முடியும். எல்லாரும் ஏற்றுக்கொள்கின்றோம், ஆனால் எல்லாரும் போக முடியுமா என்று நற்செய்தியில் இயேசு கூறுகின்றார். ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள், மெசியாவின் ஆட்சிக்குள் வர முடியாது, வருவது இல்லை. ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் வர முடியாது அப்படிங்கிறார். ஏன்? இயேசுவின் காலத்திலும் இதே போன்று வாழ்ந்தது, அதற்கு முன்னதாக வாழ்ந்தார்கள் அந்த இஸ்ராயேல் மக்கள். தனது சொந்த இனமாக தேர்ந்தெடுத்த மக்கள் தங்களை தேர்ந்தெடுத்த கடவுளை, தங்கள் தந்தையம் கடவுளை, தங்களை படைத்தவரை புறக்கணித்து அவர்கள் வாழ ஆரம்பித்தார்கள். வாழ ஆரம்பித்து சிலை வழிபாடுகளால் தங்களை கடவுளிடமிருந்து ஒதுக்கி கொண்டார்கள். சிலை வழிபாடு, சிலை வழிபாடுகளை, அசேரா கம்பங்களை கட்டிக்கொண்டு சொல்றார்கள். இயேசுவின் காலத்தில் வாழ்ந்தவர்கள். ஆனால் அவர்கள் அதே போன்று சிலை வழிபாடுகளை வழிபடவில்லை, அசேரா கம்பங்களை கட்டவில்லை. மாறாக அவர்கள் தங்களுக்குள்ளே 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 சிலை வழிபாடுகளை உருவாக்கி கொண்டார்கள். ஆண்டவரே ஆண்டவரே என்று அவர் வெளிவேடமாக வெளிவேடமாக அவர்கள் தங்களுடைய வழிபாடுகளை நடத்தினார்கள். ஆனால் அவருடைய உள்ளத்தில் உண்மையான பற்று இல்லை, உண்மையான பற்று இல்லை, கடவுள் மீது பற்று இல்லை. ஏன்? அது உண்மையான பற்று இருக்கும் பட்சத்தில் கடவுள் அனுப்பிய மெஸ்ஸியாவை, பேதுரு வெளிப்படுத்திய மெஸ்ஸியாவை அவர் ஏற்றுக்கொண்டு இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே என்னானார்கள்? இன்றைய முதல்வர் சொல்லப்பட்டபடி வானூர உயர்ந்த நகரை தகர்க்கின்றார், அதை தரை மட்டமாக்கின்றார். அவர்கள் தங்களையே எல்லாருக்கும் மேலாக உயர்த்தி கொண்டார்கள். எங்களோடு தான் கடவுள் இருக்கின்றார், ஏழைகளோடு இல்லை, பாவிகளோடு இல்லை, விலைமாதரோடு இல்லை, எங்களோடு தானே, எங்களோடு தான். எங்களை தங்களை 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 மேலே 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 உயர்த்திக் கொள்ளுது. தகர்த்தெறிந்தார் கடவுள், தகரித்தெறிந்தார் கடவுள். ஆலயமும் தகர்க்கப்பட்டது, தலைமை குருக்களுடைய இல்லங்கள் தகர்க்கப்பட்டது, எல்லாம் தகர்க்கப்பட்டன.
அது தரைமட்டமாக்கி புழுதியோடு புழுதியாக மண்ணோடு மண்ணாக செய்கின்றார். எளியோரின் காலடிகளும் ஏழையின் பாதங்களும் அதை மிதிக்கும். யார் எல்லாம் இயேசுவை மெஸ்ஸியாவாக இறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இயேசுவை விசுவசித்து அவர் பெயரால் திருமுழுக்கு பெற்றார்களோ அந்த தொடக்க கால கிறிஸ்தவர்கள் தான் முதல் குழந்தைகள், பச்சில குழந்தைகள். அவர்களுடைய பாதங்கள் காலடிகள் அத்தனையும் தகடுபொடி ஆக்கியதை அவள் சொன்னார்கள். கடவுள் அவர் பக்கம் இல்லை, கடவுள் பக்கம் யார் பக்கம் இருக்கிறார்கள் கூறுகின்றார். வாயில்களை திறந்து விடுங்கள், அவரது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களின் உள்ளே வரட்டும். வாயில்களை திறந்து விடுங்கள், அவர் நம்பிக்கை கொண்ட மக்களினம் உள்ளே வரட்டும். எந்த மக்களினம்? மெஸ்ஸியாவை ஏற்றுக்கொண்ட மக்கள், இறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இயேசுவை தங்கள் இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்ட மக்கள், ஏற்றுக்கொண்ட மக்கள். அதுதான் மீண்டும் கூறுகின்றார் இயேசு இங்கே கற்பாறையின் மீது கட்டப்பட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் எதிலிருந்து படைக்கப்பட்டோம்? ஒன்றும் இல்லாமையிலிருந்து, மண்ணிலிருந்து. திருப்பாடலில் இறைவா கூறுவது ஒன்று, நாம் தூசிக்கு சமம். திருப்பாடல் மூணு நூற்றி மூன்று சொல்வது போல நம்மை நமது உருவை அவர் அறிந்திருக்க, தூசி என்பது அவர் நினைவில் உள்ளது. மீண்டும் பல இடங்களில் கூறுகிறது, நான் நீர்க்குமிழிக்கு ஒப்பானவர்கள் மனிதர்கள், நீர்க்குமிழிக்கு ஒப்பானவர்கள். அதான் நம்முடைய நிலைமை. மண்ணால் உருவாக்கப்பட்ட நாம் நீர்க்குமிழிக்கும் தூசிக்கும் சமமாக இருக்கிறது. நாம் தான் திருமுழுக்கின் பெற்ற பொழுது பாறையாகிய பேதுரு விசுவாச அறிக்கை செய்த விசுவாச அறிக்கையின் பாறையின் மீது, மீட்பராகிய இயேசுவின் பாறையின் மீது நாம் கட்டப்பட்டு இருக்கின்றோம். எப்பொழுது? நம்ம திருமுழுக்கின் பொழுது நாம் ஊன்றப்பட்டு இருக்கின்றோம். ஆனால் ஊன்றப்பட்ட நாம் எப்படி இருக்கின்றோம்? மண்ணால் கட்டப்பட்ட மனிதர்களாக இருக்கின்றோம். இயேசு கடல் மீது நடந்து வருவதை பார்த்த பேதுரு கேட்கிறார், நீர்தான் என்றால் நானும் வர ஆணையிடும், வா. நடந்து சென்றார் பேதுரு, கடல் மீது நடந்து சென்றார்.
இயேசு சொன்னார், கடுகளவு விசுவாசம் இருந்தால் இந்த அத்தி மரத்தை நோக்கி நீங்கள் வேரோடு பெரும் கடவுள் நில் சொன்னால் கேட்கும், அது நடக்கும். கடுகளவு விசுவாசம் பேதுருவுக்குள் இருந்தது. கடல் மீது நடந்து சென்றார். இயேசு இணையாக நடந்து சென்றார். இயேசு எதிர்நோக்கி சென்றார். கடல் மீது நடந்து சென்றார். ஆனால் காற்று அடித்தது, காற்று அடித்தது. சீமோனாக மாறிவிட்டார். பேதுருவாக இருந்து சீமோனாக மாறிவிட்டார். ஐயோ நான் அழுகிறேனே, கீழே போறேனே, என்னை காப்பாற்றுகிறது. நம்பிக்கை குன்றியவனை ஏன் அஞ்சினாய்? நாம் இதே போன்றுதான் பல நிலைகளில், பல நேரங்களில் பல நேரங்களில் நமது விசுவாசத்தை மறந்து போகின்றோம். நம்ம இருக்கின்ற ஆண்டவரை மறந்து போகின்றோம். நாம் தடுமாறுகின்றோம், தள்ளாடுகின்றோம். நம்மை பல்வேறு விதமான இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு விதமான சோதனைகள் நம்மை போட்டு அலைக்கழிக்கின்றன, அலைக்கழிக்கின்றன, அலைக்கழிக்கின்றன. விசுவாசத்துக்கு எதிராக, நம்பிக்கைக்கு எதிராக, நேசத்துக்கு எதிராக, நேசத்துக்கு எதிராக நாம் பாறை ஊன்றப்படி, ஆனால் மண்ணால் கட்டப்பட்டனோம். எனவேதான் நாம் தள்ளாடி கொண்டு இருக்கின்றோம். என்ன செய்ய வேண்டும்? விசுவாசத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். என்ன விசுவாசம்? தந்தையாம் கடவுள் அனுப்பி இயேசுவே மெஸ்ஸியா என்று விசுவாசத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுக்கு எதிராக நான் பிற தெய்வங்கள் பல தெய்வங்கள் போகிறோம். கஷ்டம் கஷ்டம் சொன்னாக்க அது தெய்வமா, அது தெய்வமா. சில பேர் சபரிமலை கூட போகிறாங்க. நம்முடைய கிறிஸ்தவ கத்தோலிக்கர்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. விசுவாசம் என்னாச்சு? தளர்ச்சி, விசுவாசம் இல்லை. இயேசு இறந்து உயிர்த்தார் என்ற தளர்ச்சி, தளர்ச்சி, விசுவாசம் இல்லை. நம்பிக்கை, நான் இயேசுவோடு நான் இருக்க வேண்டும், அவர் போல் வாழ வேண்டும், அவர் என்னை கைவிட மாட்டார் என் நம்பிக்கை. ஒரு பொழுதும் என்னை கைவிட மாட்டார் நம்பிக்கை. இயேசு நம்பினார். யார் என்ன தந்தையாம் கடவுள் நம்பினார். எனவேதான் சரணடைந்தார். தனது விருப்பத்துக்கு எதிராக தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற அவர் சரணடைந்தார். கடைசி வரையிலும் சிலுவையில் தொங்கும் பொழுதும் எல்லாரும் சொல்றாங்க, கீழே வா, கீழே வா, கீழே. இல்லை, என் தந்தையின் விருப்பம், நான் தந்தையை நம்புகின்றேன், என்னை கைவிட மாட்டார். நாம் எத்தனை பேர் நம்புகின்றோம் கடவுளை? நம்புகிறோம், ஆனால் செயல்பாடுகள் இல்லை. நம் செயல்பாடுகள் புறம்பாக இருக்கின்றன, நம்பிக்கை குறைவாக இருக்கின்றன, நம்பிக்கை குறைவாக இருக்கின்றன. எனவே பல இடங்களில். எனவே அன்பார்ந்தவர்களே, நம்பிக்கையை வளர்த்து கொள்வோம். அது செயலாக வெளிப்பட வேண்டும். என்ன? நேசம், அன்பு, விசுவாசம், நம்பிக்கை, அன்பு. அன்பு தான் எல்லாவற்றுக்கும் மேலானது. அன்பு தான் தலை சிறந்தது, மேலானது, மேலானது, மேலானது. இயேசுவின் போது எல்லாமே நேசத்தை அடிப்படையில் தான். நேசத்தின் அடிப்படையில், நேசத்தின் அடிப்படையில், நேசம், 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 நேசம்.
இயேசு அருமையான ஜெபம் கற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு திருப்பலி ஜெபிக்கின்றோம். நீங்கள் ஜெபமானு சொல்லும் பொழுதும் ஐந்து தடவை இயேசு கற்று ஜெப ஜெபிக்கின்றோம். என்ன சொல்கிறோம்? எங்களுக்கு இன்று அன்றாட உணவு தாரும், எங்களுக்கு எதிராக குற்றம் செய்து நாங்கள் மன்னிப்பு கொண்டோம். எல்லாரும் மன்னிக்கிறோமா? எல்லாரும் மன்னிக்கிறோமா? இங்கே இருக்கிறவங்கள நான் எல்லாரும் சமாதானமாக இருக்கிறேன், யாரோட பகைமை இல்லை, சண்டை இல்லை என்று சொல்ற கை தூக்குங்க பார்க்கலாம். நான் எல்லாரோடும் சமாதானமாக இருக்கிறேன், யாரும் சண்டை இல்லை சொல்ல கை தூக்குங்க பார்க்கலாம். ஒருத்தர் கூட இல்லை, ஒருத்தர் கூட இல்லை. ஒரு குடும்பத்தில் அப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட ஜெபம் செஞ்சாங்க. இதை இயேசு கடவுள் ஜெபம் செஞ்சாங்க. செவித்த பிறகு சாப்பிட பையன் கேட்ட, சரி ஆறு ஏழு வருஷம் பையன் கேட்டு, அப்பா ஜெபத்தை நம்ம தினந்தோறும் சொல்லிக்கிட்டே வரோம், ஆனால் நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கிறீங்க உங்கள் சித்தப்பா கடுமையான மோசடிக்காரன்டா, அவனோட நான் பேச ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு, ரொம்ப வருஷம். அப்போ உங்கள் தம்பியோடு நீங்கள் பேசாமல் இருந்துக்கிட்டு இத்தனை வருஷம் இது ஜெபத்தை சொல்கிறீங்களே, ஜெபத்தில் என்ன பலன்? எங்களுக்கு எதிராக பிறர் செய்த குற்றங்களை நாங்கள் மன்னிப்பது போல் எங்களை மன்னிப்பது சொல்கிறீங்களே, என்ன பலன்? ஏன் சொல்கிறீங்க, ஜெபிக்கிறீங்க? ஒரு சிறுவன் கேட்டான். தந்தையின் உள்ளம் தாயின் உள்ளம் அப்படியே கலங்க ஆரம்பிச்சு. பையன் சிறு தூங்க போயிட்டான். இருவரும் கலந்து பேசுகிறாங்க. மறுநாள் காலை எழுந்ததும் பையனை கூட்டிக்கிட்டு அவங்க தம்பி வீட்டுக்கு போகிறாங்க. அந்த பொருள் சித்தப்பா வீட்டுக்கு போகிறாங்க. யாரோட சண்டை போடுறது அவளுக்கு. அவர் தம்பியும் தம்பி மனையும் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, இவ்வளோ பாருங்களேன் என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு. போய் அவர் கட்டி பிடிச்சி நீ மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தந்தை மன்னி அண்ணன் தம்பியுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். ஆனால் என்ன என்ன தூக்கிடு அப்பா சொல்கிறார், நேற்று நடந்த இரவு நடந்த சிறுவன் கேட்ட கேள்வி, இருவர் கட்டி கொண்டு அரவணைத்து கண்ணீர் சிந்தினார்கள். இதுதான் ஜபம், இதுதான் ஜெபம், இதுதான் ஜெபம். நேசத்தின் அடிப்படை மன்னிப்பு. பகைமையை வெறுப்பது, பகைமையை வெறுக்க வேண்டும், பகை வளர்க்கக்கூடாது. பகைமையை வெறுக்க வேண்டும், வெறுப்பை தணிக்க வேண்டும். வெறுப்பை, வெறுப்பு, பகைமை சாத்தான் குணம், சாத்தான் குணம். சாத்தான் குணத்தோடு நாம் கடவுள்கிட்ட போக முடியாது. ஆண்டவரை ஆண்டு சொல்லலாம், போக முடியாது. எனவே பாறையின் மீது கட்டப்பட்ட இந்த மண் வீடானது உறுதிப்பட இந்த விசுவாசம், நம்பிக்கை, நேசத்தில் வளர்வோம். எல்லாரையும் நேசிப்போம். கடவுள் நம்மை நேசிப்பார், தன்னோடு சேர்த்துக் கொள்வார்.